இந்த பகுதியில் பெருங்கதை என்ற காப்பியத்தை குறித்து பார்க்க இருக்கிறோம். கதை களஞ்சியம் என்று போற்றப்படும் நூல் பெருங்கதை. வச்ச தேச அரசனாகிய உதயனின் வரலாற்றை முதலில் தமிழில் கூறிய நூல் இதுதான். இதனை இயற்றியவர் விசயமங்கலத்தை சார்ந்த வேளாண் மரபில் வந்த சிற்றரசரான கொங்குவேளிர் என்பவர். அதனால்தான் இது கொங்குவேள் மாக்கதை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பெருங்காப்பியத்துடைய காலம் கிபி ஆறு அல்லது ஏழாம் நூற்றாண்டு என்று கூறுவார்கள். இது ஆசிரியப்பாவாலான நூல். ஐந்து காண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. பதினாறாயிரத்தி இருநூற்றி முப்பது பாடல்கள் இதில் இடம்பெற்றிருக்கிறது. ஐந்து காண்டங்கள் என்று பார்த்தால் முதலாவது உஞ்ஞை காண்டம், இரண்டாவது லாவான காண்டம், மூன்றாவது மகத காண்டம், நான்காவது வத்தவ காண்டம், ஐந்தாவது நரவான காண்டம் என்று சொல்லப்படுகிறது. ஐந்து காண்டங்கள் அன்றி துறவு காண்டம் என்ற ஒரு காண்டம் இருந்ததாகவும் அது இறுதி காண்டமாகும் என்றும் அது அழிந்து விட்டது என்றும் போ வே சோமசுந்தரனார் அவர்கள் கருதுகிறார்கள். கொங்குவேளிர் செய்த பெருங்கதையை பற்றி அடியாருக்கு நல்லார் அவர்கள் தமது உரைப்பாயிரத்தில் இடைச்சங்க புலவர்களால் பாடப்பட்ட கலி, குறுகு, வெண்டாளி முதலிய நூல்களை ஆராய்ந்து செய்யப்பட்டது அக்காவியம் என்று கூறுகிறார். இதனால் கொங்குவேளிர் தம் காவியத்தை யாப்பதற்குரிய அடிப்படை இலக்கணங்களை சங்க இலக்கண நூல்களிலிருந்தே பெற்றிருக்கிறார் என்பது அறியப்படுகிறது. சமண கோட்பாடுகள் இதில் மிகுந்து காணப்படுகின்றன. குணாட்டியார் என்பவரால் பைசாச மொழியில் எழுதப்பட்ட பிருகத்கதா என்னும் நூலினை தழுவி அதில் இடம்பெற்றுள்ள நரவான தத்தன் என்பவனது வரலாற்றை அடியை ஒற்றி எழுதப்பட்டுள்ளது என்பார் டாக்டர் உ வே சுவாமிநாத ஐயர் அவர்கள். இந்த பெருங்கதையினுடைய அந்த உள்ளடக்கம், கதையமைப்பு என்னவென்று பார்த்துவிடலாம். கௌசாம்பி நகர வேந்தன் சதானிகன், அவனுடைய மனைவி மிருகாவதி என்பவள். இவர்களுடைய மகன்தான் உதயணன். உதயணன் வந்து காட்டில் கதிரவன் உதிக்கும் காலத்தில் பிறந்ததால் உதயணன் என்று இவனுக்கு பெயர் சூட்டப்படுகிறது. இவன் பிரம்மசுந்தர முனிவன் பால் வளர்ந்தவன். அவனுடைய பிர பிரம்மசுந்தர முனிவருடைய மகன் யோகி. அதனால் யோகியானவன் உதயனின் நண்பனாகிறான்.
உதயணன் கூடபதி என்னும் யாழ் இசைப்பதில் வல்லவன். யாழிசையால் நலங்கிரி என்னும் தெய்வ இயல்புகள் பொருந்திய யானையை வசப்படுத்துகின்றான். ஒரு நாள் நலங்கிரிக்கு உணவிட மறந்து உதயணன் உண்டு விட்டான். அதனால் கோபித்த நலங்கிரி அவனை விட்டு பிரிந்து விடுகிறது. நலங்கிரியின் நினைவால் பித்து பிடித்தவன் போல் அதனை தேடி காட்டில் அலைகின்றான் உதயணன். எதிரி மன்னன் பிரச்சோதனன் என்பவன் வீரர்களை உள்ளடக்கிய மர யானையின் மூலம் உதயணனை சிறைப்பிடிக்கின்றான். யூகியின் சூழ்ச்சியால் பரஞ்சோதனின் பட்டத்து யானைக்கு மதம் பிடிக்கிறது. அதனை அடக்குவதன் வாயிலாக பிரச்சோதனன் மகள் வாசவதத்தைக்கு யாழ் ஆசிரியனாக மாறி அவளை மணந்தும் கொள்கிறான். பின்னர் இவன் பதுமாவதி, மானனீகை, விரிசிகை ஆகியோரையும் உதயணன் மணந்து கொள்கிறான். வாசவதத்தைக்கு நரவான தத்தன் என்னும் மகன் பிறக்கின்றான். வாசவதத்தையின் அழகில் மனம் பறிகொடுத்து அரசாட்சியை மறந்திருந்த உதயணனை யூகி தன் மதிநுட்பத்தால் மீட்கின்றான். வாசவதத்தையின் மகன் நரவானதத்தன் மதன மஞ்சிகை என்ற பெண்ணை மணந்து கொள்கிறான். இந்த பெண்ணை வித்யாதரன் ஒருவனால் கைப்பற்றி அழைத்து செல்லப்படுகிறான். உதயணன் அவளை மீட்டு வர வித்யாதர உலகம் சென்று அவர்களை வென்று அவ்வித்யாதரர்களின் தலைவனாகவும் விளங்குகிறான். இறுதியில் பதுமாவதியின் மகனுக்கு அரசாட்சி அளித்துவிட்டு தவம் மேற்கொள்கின்றான் உதயணன். இதன் பின்னர் தொடரும் நிறைவு பகுதிகள் நமக்கு கிடைக்கவில்லை. வாழ்வில் உண்மைகள் பலவற்றை இந்த பெருங்கதை எடுத்து இயம்புகிறது. இதில் ஒரு பாடலை பார்க்கலாம். அதாவது, வாழ்வில் நல்லது போல் வருவது நல்லதாகவும் முடியும், தீயதாகவும் முடியும். அதை போலவே தீயது போல் வருவது தீயதாகவும் இருக்கும், நல்லதாகவும் தன்மை உடையது அது. இதனை உணர்ந்து நலம் பெற வேண்டும் என்கிறார் இந்த பெருங்கதை எழுதிய கொங்குவேளிர். அதை அந்த ஒரு பாடலின் மூலம் மிக அழகாக அறிவுறுத்துகிறார். நன்றாய் வந்த ஒரு பொருள் ஒருவருக்கு நன்றே ஆகி நந்தினும் நந்தும். நன்றாய் வந்த ஒரு பொருள் ஒருவருக்கு அன்றாய் மற்று அஃது அழுங்கினும் அழுங்கும். தீதாய் வந்து தீதாய் வந்த ஒரு பொருள் ஒருவருக்கு தீதே ஆகி தீயினும் தீயும். தீதாய் வந்த ஒரு பொருள் ஒருவருக்கு ஆசில் பெரும்பொருள் ஆகினும் ஆகும் என்று மிக அழகாக இந்த வாழ்வியலில் நல்லது போல் வருவது நல்லதாக முடியும் என்ற வாழ்வியல் உண்மையை அறிவுறுத்துகிறார். இந்த பெருங்கதையில் வரக்கூடிய மரபுகளை பார்த்தோம் என்றால், சிலப்பதிகாரம் மணிமேகலையுடன் பெருங்கதையும் சேர்த்து எண்ணப்பட்டு தமிழின் முதல் மூன்று காப்பியங்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. சங்க அரசனாகிய துர்விநீதன் வடமொழியில் செய்த பிரகத்கதை என்னும் நூலே இதற்கு முதல் நூல். எனினும் மணிமேகலையில் கூட இக்கதையின் சில செய்திகள் பேசப்படுகின்றன. திருமங்கையாழ்வாரும் சிறிய திருமடலில் வாசவதத்தையை குறிப்பிடுகிறார். பெருங்கதையில் பல்வேறு கிளைக்கதைகள் மிகுந்துள்ளன. இந்நூலை கதைக்கடல் என்று உவேசா அவர்கள் குறிப்பிடுகிறார். ஹர்ஷர், பாசர் முதலானோர் உதயண காவியத்தின் கிளைக்கதைகளை தனித்தனி கதைகளாக விவரித்திருக்கிறார்கள். கதை தலைவனை தன்னிகரில்லாத தலைவனாக சித்தரிக்கும் முதல் தமிழ் காப்பியம் இந்த பெருங்கதைதான். இதன் பின்னர் எழுந்த சீவக சிந்தாமணி முதலான நூல்களில் வரும் தன்னே தன்னிகர் இல்லாத தலைவன் பாங்கிற்கு பெருங்கதையே தோற்றுவாயாக அமைந்திருக்கிறது. கல்வி, மக்கள் ஒழுக்கம், கலை, அரசியல் முதலிய பல்வேறு செய்திகளையும் இந்நூலில் காணலாம். அந்நாளைய நாகரிக வாழ்வின் சிறப்பெல்லாம் வகையெல்லாம் இந்நூலில் விளங்குவது போல் வேறு எந்த தமிழ் நூலிலும் விளங்குவதில்லை என்று டாக்டர் தேப்போமி அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்நூல் முழுவதும் இன்று கிடைக்கப்படவில்லை. முதலிலும் இடையிலும் ஈற்றிலும் பல செய்யுள்கள் காணவில்லை. மீதமே இருக்கக்கூடிய நூல்களே இன்று நமக்கு கிடைக்கின்றது இந்த பெருங்கதை காப்பியத்தில். காப்பிய அமைதியோ நடைச்சிறப்போ இல்லாவிட்டாலும் பெரும் காப்பியமாக ஆவதற்குரிய சிறப்புகள் பலவற்றை தன்னகத்தே கொண்டிருக்கிறது இந்த பெருங்கதை காப்பியம். நன்றி.